வாழும் அனுபவம் அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை முடிவெடுக்கின்ற இயக்குகின்ற எரிபொருளாக உங்கள் அனுபவம் இருக்கணுமே தவிர நீங்க உபயோகப்படுத்துற கடிகாரம் இருக்கக்கூடாது அதனால தான் பல பேரால தங்களுடைய தினசரி வாழ்க்கையை நடத்தவே முடிகிறது ரியாலிட்டியில ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கும் இன்னொருத்தர் தோக்கிறதுக்கும் காரணம் தங்கள் கான்சியஸ்னஸ் சார்ந்து வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ளாது இருத்த காலம் வந்து சமமாக தான் வாய்ப்பை கொடுக்குது அதாவது நீங்க பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் உங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து பெரிய சொத்து உங்களுக்கு வந்திருந்தாலும் அந்த மாதிரிலாம் இல்லாத ஏழையா இருந்தாலும் இல்ல ஒரு நாட்டோட அதிபரா இருந்தாலும் இல்ல ஒரு ஏழையான குடிமகனா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் சரிங்க நம்ம எல்லாருக்கும் காலையில காலம் ஒரே நேரத்தை தான் நம்முடைய டெபாசிட்ல போடுது எண்பத்தாறாயிரத்தி நானூறு செகண்ட் வினாடிகள் எண்பத்தாறாயிரத்தி நானூறு வினாடிய காலம் நம்ம பேங்க்ல போட்டுருது இந்த ஒரு நாளுக்குள்ள இந்த எண்பத்தாறாயிரத்தி நானூறு செகண்டை வினாடிய நாம செலவு பண்றாமோ இல்ல இன்வெஸ்ட் பண்றமோ அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கு இத போனா திரும்பி வராது நாளை நாள்ல இருந்து கடன் வாங்க முடியாது நேத்து நாள்ல இருந்து ரீஇம்பர்ஸ் பண்ணிக்க முடியாது இதை யூஸ் பண்ணா நல்லது இல்லனா போயிடும் அவ்வளவுதான் இந்த நேரத்தை ஸ்பென்ட் பண்றவன் எல்லாம் லைஃப்ல ஒண்ணுமில்லாத மஞ்சக்கடிதாசு கொடுத்துட்டு போற அந்த புரோக் ஆயிடுறாங்க தோல்வி அடைகிறார்கள் இந்த நேரத்தை இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாம் வாழ்க்கையில் பெருவெற்றி அடைகிறார்கள் இதை புரிஞ்சுக்கோங்க அத்தனை பேருக்கும் எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு செகண்ட்ஸ் தான் இந்த எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க அது எல்லாமே பொய் நேரம் இல்லைன்னு சொல்றது அத்துணையும் பொய் இப்போ யோகா பண்றது நேரம் இல்லை உங்களுக்கு யோகா ப்ரையாரிட்டி இல்லைன்னு சொல்லுங்க உங்க ஹெல்த் உங்க ப்ராயரிட்டி இல்லன்னு சொல்லுங்க தியானம் பண்றதுக்கு நேரம் இல்ல உங்களுடைய ஜீவன் முக்தி உங்களுக்கு ப்ரயாரிட்டி இல்லன்னு சொல்லுங்க நேரம் எல்லாம் சொல்லுங்க எல்லாருக்கும் ஒரே எண்பத்தாறாயிரத்தி நானூறு செகண்ட் தாங்கய்யா காலம் கொடுக்குது வாழ்விலே வெற்றியாளர்கள் காலை நேரத்தை முழுமையாக உபயோகிப்பார்கள் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க காலை நேரத்தை நீங்க எப்படி உபயோகம் பண்றீங்களோ அதுதான் அடுத்த ஐந்தாண்டுக்கு பிறகு நீங்க என்னவா இருக்க போறீங்கிறத முடிவு பண்ணுங்க கான்சியஸ் எனர்ஜி சாதனையினால் அடையப்படுவது இருக்கிற எல்லா வெற்றியுமே சட் சும்மா வெறுமனையே உட்கார்ந்துட்டு நோண்டிட்டு இருபத்தஞ்சு தரம் சோசியல் மீடியாவை மெசேஜஸை பார்த்துக்கிட்டு ஒரு ஒரு நோட்டிபிகேஷனுக்கும் டைம் ஸ்பென்ட் பண்ணிட்டு இல்லை டெலிவிஷன் அத்தனை சீரியலையும் விடாம பார்த்துக்கிட்டு இது டைமை இன்வெஸ்ட் பண்ணாதது மட்டும் இல்லாமல் டைமை வேஸ்ட் பண்ணுறதையும் தாண்டி தற்கொலை பண்ணிக்கிறது இந்த டைமை வேஸ்ட் பண்றதுல கூட உங்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கினீர்களானால் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுங்களேன் பணம் கொடுத்து வாங்கி குடிக்கிறது குடிச்சா பசி அடங்குன்னு கற்பனையில் வேற இருக்கிறது இதை நிறுத்துங்கள் ஒவ்வொரு மணி நேரமும் பிஸியா இருக்கிறது முக்கியமில்லை ப்ரொடக்டிவா இருக்கீங்களான்னு பாருங்க உங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளை நோக்கி சொல்றீங்கன்னா பாருங்க மெயினா நம்ம எல்லாருக்குமே மூணு ஆக்டிவிட்டி தாங்க ஒண்ணு வெல்த் ஜெனரேஷன் ஆக்டிவிட்டி செல்வத்தை பெருக்குதல் உங்க கேரியரையோ பணத்தை ஏன் பண்ற ஒர்க்கையோ கவனிக்கிறது ரெண்டாவது வாழ்வை பெருக்கிற ஆக்டிவிட்டி அப்படின்னா உங்க ஹெல்த் நல்ல ரிலேஷன்ஷிப் குடும்பத்தோட டைம் ஸ்பென்ட் பண்றது உங்களுடைய வாழ்வை பெருக்குவது மூணாவது பரஞானத்தை அடைவது தியானம் உபனிஷத் சமாதி பழகல் இந்த மூணு ஆக்டிவிட்டி தான் நம்ம எல்லாருக்குமே இங்க அழகா இந்த மூணுக்கு மட்டும் பிரையாரிட்டி கொடுத்து இதை தவிர வேற எதுலையும் காலத்தை வீணடிக்காம ப்ரொடக்டிவா இருக்கிறதுன்னு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வெற்றியாளரே அடுத்த சத்தியத்துக்கு கேளுங்க உங்களுடைய வருமானத்தை பெருக்குகின்ற நடவடிக்கைகள் உங்கள் வாழ்வை பெருக்குகின்ற உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இனிமையான உறவுகள் இதை நடவடிக்கைகள் ஜீவன் முக் பரம வாழ்க்கையை வெளிப்படுத்தும் நடவடிக்கைகள் இது தவிர வேற எதிலையும் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணாதீங்க அந்த ஒரு முடிவுக்கு இன்று வாருங்கள் சும்மா உட்காந்து கடந்த அதை பத்தி யோசிச்சு இந்த எண்ட்லெஸ் டிஸ்ட்ராக்ஷன் அகத்திலோ இகத்திலோ இந்த என்லெஸ் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் டிராப் பண்ணுங்க ஒரு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் அவர்ஸுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க எட்டர்னல் நவ் எக்ஸ்பெரிமெண்ட் சேலஞ்ச் டுவெண்ட்டி ஃபோர் அவர்ஸ்க்கு ட்ரை பண்ணுங்க எப்பெல்லாம் நீங்கள் அந்த கடந்த காலத்திலையோ இல்லை எதிர்காலத்திலையோ அப்படியே தன்னை மறந்து போய் உட்காந்துருக்கீங்களோ விழிச்சிட்டு பாருங்க ஆ உங்களை நீங்களே பிடிங்க

புரிஞ்சுக்கிறதுக்கு தட் மொமெண்ட்டை போஸ்ட் பண்ணி டேக் அட் ஸ்ரீ நித்யானந்தா எட்டர்னல் நவ் சேலஞ்சு ஹேஷ்டாக் டேக் பண்ணி விடுங்க எட்டர்னல் நவ் சேலஞ்சு ஹேஷ்டாக் போட்டு அட் ஸ்ரீ நித்யானந்தாக்கு டேக் பண்ணி விடுங்க உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கும் வேற சந்தேகங்களுக்கும் விடையளிக்கிறேன் உங்களை நீங்களே ப்ரெசன்ட்லேயே வச்சுருக்கிறது நித்திய நிகழ்வுலேயே வச்சுருக்கிறது வாழ்க்கையின் வெற்றிக்கான வழி அடுத்த சத்தியம் இந்த பிரபஞ்சத்தின் காலத்தை பத்தி நான் சொன்ன கால விரிவு பல்வேறு கதைகளை இந்த பனிரெண்டு நாள் சத் சங்கத்தில் விளக்கிக்கிட்டு இருந்தேன் அதாவது எப்படி இந்த ரேவதி காத்மி இவங்க ரெண்டு பேரும் பிரம்மலோகம் போயிட்டு வந்தாங்க எப்படி கிருஷ்ணருடைய வாழ்க்கையில பிரம்மா இந்த கோபியர்கள் எல்லாம் இந்த பல்வேறு பிரபஞ்ச வரலாற்று நிகழ்வு தொகுப்புகளான புராணங்கள்ல இருந்து பல சத்தியங்களை காட்டி காலத்தை பற்றிய பரம சத்தியங்களை விளக்கிக் கொண்டிருந்தேன் அதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து ஆழ்ந்து பார்த்து புரிஞ்சுக்கோங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இப்ப வச்சிருக்க அகத்திலும் இகத்திலும் காலத்தை பத்தி வச்சிருக்க கருத்தும் அறிவும் அதாவது காலத்தோட குவான்டிட்டி குவாலிட்டி ரெண்டுமே வேறையாயிடும் அப்போ ஜீவன் முக்தனா வாழ்விங்க அகத்திலே ஜீவன் முக்தனாகவும் இகத்திலே என்ன வேணுமோ அதை சாதிக்கிற வெற்றியாளனாகவும் வாழ்வீர்கள் இதுதான் வாழ்க்கையின் உச்சம் அடுத்த சேளு பரம் நேரத்தின் வரைபடம் மாயை உடைக்கும் அறிவு அகம் உறுதிதரும் இகம் பகிர்ந்த வாழ்வை கையாளும் நேரம் குறைவாய் உற்று நம்மை ஓட்டும் இல்லை என உணர்தல் நேரத்தில் அதிகாரம் புரிந்து ஜீவன் முக்தி காண்போம் பரப்பும் நேரம் எல்லையில்லா சிந்தனையில் பிரியும் முழுமை உணர்வில் வாழ்வு நேரத்தை மீறும் பரமுத்தி சத்தியத்தை உணர்ந்து பரமானுபூதியில் நிலைத்திருத்தலும் பரம சக்திகளை வெளிப்படுத்தலுமே வாழ்வின் வெற்றி அடுத்த சத்தியத்தை கேளுங்கள் புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற கால விரிவு இதைப் பற்றிய ரகசியங்களை புரிந்து கொண்டீர்களானால் அகத்திலும் இகத்திலும் ஜீவன் முக்தியும் அகத்திலே ஜீவன் முக்தியும் இகத்திலே வெற்றியும் அடைவீர்கள் மட்டுமல்லாது இந்த காலத்தோடு விளையாடுவதன் மூலமாக உங்களால காலத்தை எப்படினா ஷிஃப்ட் பண்ண முடியும் அப்ப என்ன ஆகும்னா பரமசிவ சக்திகளை வெளிப்படுத்துவீர்கள் எந்த இடத்துல வேணா அப்பியர் ஆக முடியும் யாருக்கு வேணா ஹீல் பண்ண விட முடியும் மக்களுக்கு உங்களுக்கும் மக்களுக்கும் பல நன்மைகள் செய்து கொள்ள முடியும் அந்த மாதிரியான சாத்வீகமான பரமசிவ சக்திகள் வெளிப்படும் அதனால இந்த நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி திருநாளிலே பரமசிவ பரம்பொருளின் செய்தி அனைவருக்கும் அகத்திலே காலம் எனும் திரைப்படம் ஓடும் திரைதான் நீங்கள் என்று திரைப்படத்திற்குள் சிக்கிக் கொள்ளாமல் திரைதான் நீங்கள் என்ற புரிதலோடு இருந்து காலங்கிற உட்காந்து போற பயணி நீங்க இல்ல காலம் ரயில் போற தண்டவாளம் நீங்க அப்படிங்கிற அனுபூதியில் இருந்து அகத்திலே ஜீவன் முக்தியும் இகத்திலே ஷேர்ட் ரியாலிட்டியில ஒவ்வொரு வினாடியும் உங்கள் வாழ்க்கை என்று புரிந்து ஒவ்வொரு வினாடியையும் டைம் மேனேஜ் தான் லைஃப் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் பெருவெற்றி அடைவதும் டைம் மேனேஜ் பண்ணி காலத்தை மேலாண்மை செய்வதன் மூலம் வாழ்க்கையை மேலாண்மை செய்து இகத்துல நீங்கள் என்னவெல்லாம் வேண்டுமென்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் அடைந்து வெற்றி பெற்று பரத்திலே காலத்தை பற்றிய பரம புரிந்து கொண்டு கால விரிவு வேறு வேறு லோகங்களிலே இருக்கின்ற காலம் இந்த பரம புரிந்து கொண்டு அனுபூதியாக்கிக் கொண்டு அதன் மூலம் அகத்திலும் இகத்திலும் ஜீவன் முக்தியும் வெற்றியும் அடைவது மட்டுமல்லாது உங்களுடைய காலத்தோட குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டையும் அல்டிமேட்டா பரமநிலைக்கு கொண்டு சென்று பரமசிவ சாயுத்தியத்தை பரமாத்வைதத்தை பரமசிவ சக்திகளை வெளிப்படுத்த வாழ்வீர்களாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான் சமாதி பழகு உபநிஷத் இந்த பரமசத்தியத்தை நீங்கள் எல்லோரும் உள்ளுணர்ந்து எல்லோரும் இதை அனுபூதியாய் அடைந்து வாழ்ந்திட ஆசிரியருள்கின்றோம் இதை சக்திவாதமாய் சக்தி நீவாதமாய் பரமாகவும் தந்தோம் பரமாத்மைத பிராப்திரஸ் விவரிக்க முடியாது பரம சத்தியத்தின் ஆழத்தை இந்த சக்தி பாதத்தாலும் சக்தி நீ பாதத்தாலும் உங்களுக்குள் மலரச் செய்கின்றேன் அருளாய் ஆசியாய் தீட்சையாய் அளிக்கின்றேன் தாழ்ந்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள் விளாச திருவண்ணாமலையோட கதவுகள் திறந்தே இருக்கின்றன இலவசமாக பரமசிவ சேனை நிகழ்ச்சி நடக்குது உணவு தங்குமிடம் வகுப்புகள் அனைத்தும் இலவசமாக கொடுத்து வகுப்பு கொடுக்கிறேன் அது அஞ்சு லட்சம் ரூபா பெருமானமுடைய இலவசமா கொடுக்குறேன் அது ஒரு பக்கம் ரெண்டாவது இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணனும்னு நினைக்கிறவங்களுக்கு பரிவராஜ் யாத்திரையா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாத வகுப்பையும் இலவசமா கொடுத்து அஞ்சு லட்சம் ரூபா பெருமானமுடைய வகுப்பையும் இலவசமா கொடுத்து நீங்க யாத்திரை போறதுக்கு குறைந்த பட்சம் ஒரு லட்சமாவது ஒவ்வொருவருக்கும் செலவழிக்கின்றேன் கைலாசா திருவண்ணாமலையில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்